நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் தீவிரப்படுத்தியுள்ளார்கள். கடந்த 2 முதல் 3 மாதங்களாக கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை ரகசியமாக தொடங்கிய நிலையில் இன்னும் தமிழகத்தில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தையை இறுதி செய்யாமல் உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கு இன்னும் 30 நாட்கள் மட்டுமே கால அவகாசம் உள்ளது. ஆளும் கட்சியான திமுக தனது கூட்டணி கட்சிக்கு தொகுதி பங்கீடு செய்து இடங்களை அறிவித்துவிட்டது. நாளைய தினம் CONGRESS கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட 10 தொகுதியின் பட்டியல் முடிவு செய்யப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் இன்னும் தமிழகத்தில் அதிமுக மற்றும் பாஜக தங்களது கூட்டணியை இறுதி செய்யாமல் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் பாமக மற்றும் தேமுதிக இரண்டு தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தியதுதான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாமக மற்றும் தேமுதிகவிற்கு இரண்டு தரப்பிலும் இருந்து அழைப்பு வருவதால் எந்த பக்கம் கூடுதல் தொகுதிகள் கிடைக்கும் என பேரம் பேசி வருகிறது. மேலும் பிரேமலதா மற்றும் அன்புமணி ஆகியோர் ராஜ்யசபா சீட் வேண்டும் என்பதில் விடாப்படியாக இருக்கிறார்கள். ஆனால் அதிமுக மற்றும் பாஜக தரப்போ அதற்கு வாய்ப்பு இல்லை என தெரிவித்துவிட்டது. தேமுதிகவின் தொகுதி பங்கீட்டு குழு நிர்வாகிகளோடு அதிமுக முதல் கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கவில்லை. தொடர்ந்து ரகசியமாகவே இரண்டு தரப்பும் பேசி வருகிறது. நேற்று கூட பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்த நிலையில் இரண்டு தரப்பும் நேரடியாக பேசாமல் ரகசியமாக பேசி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதிலிருந்தே தேமுதிக மதில் மேல் பூனையாக இருப்பது தெரிய வருகிறது. மேலும் பாமகவை பொறுத்தவரை ராமதாஸ் அதிமுக கூட்டணிக்கு செல்லலாம் என முடிவெடுத்து விட்டார். ஆனால் அன்புமணியோ பாஜக கூட்டணி என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இதனால் பாமகவும் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டில் முடிவெடுக்காமல் உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் 30 நாட்களே இருக்கும் நிலையில் இன்றோ அல்லது நாளையோ தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.